பாருங்க, இன்றைக்கி வந்து குட்டையில் மீன் பிடிச்சி மீன் குழம்பு வைக்கலான்னு வந்துக்கிறேங்க. காடு கொத்திட்டே இருந்தால் டயர்டாகுது, அதனால் மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, தேவரங்க. வலையை விட்டுடுங்க. வலையை விட்டுட்டு வந்து மீன் பிடிக்கிறேங்க.
குறைஞ்ச பட்சம் ஒரு ஆடு நூறு கிலோ மீன் கம்மியாக பொ பொறிக்கிறதில்ல.
ஆ குழம்பு ரசம் குடிக்கணும். குழம்பு ரசம் வச்சு மீன் குழம்பு ரசம்
பொரியல் வறுவல் எல்லாமே.
பொரியல் வறுவல்.
நல்லா
ஆமாம்.
அதான்
மாமா நல்லா இடி
எங்க கொட்டை கிட்டி இல்ல
நல்லா இடி.
ஒரு அசல் குட்டி கூட இல்ல. வங்கலாங்குது.
ஓடி போச்சு.
அட ஒன்று பெருசாக என் கால் கடிச்சிட்டு போயிடுச்சு.
ஆமா, வீட்டுன்னா இதான்
இதான் உன் செவப்பு மீன் பெருசா நிற்கிறது.
ஏங்க
அப்படி விட்டா
ஏ அங்கே ஒரு மீன் இருந்துச்சு
மாமா, பெரிய மீன் இருக்குது மாமா. ஆ தலைசிலும் வந்து வழக்கு வளைக்கு நல்லா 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 அடிச்சு அடிச்சு பிடிச்சி
உள்ளே வலைக்கு உள்ளக்குதா
ம் ஆ அதெல்லாம் கொஞ்சம் தாங்குமா.
பாருங்க,
திருந்தஞ்சு அந்த அந்த வலையும் எடுத்து
பெரிய வலையை இன்னொன்று விட்டுருலாம்.
அதெல்லாம் தள்ளி தள்ளிடலாமாலா?
என்ன இல்லை, அந்த லாஸ்ட் போ, அந்த லாஸ்ட் போ,
எங்க லாஸ்ட்டில் வலை போகிறதா இழுத்து வந்துக்கிறாங்க.
மாமா மீன் தூக்கி போட்டா.
அப்படியே தள்ளிட்டு வாங்க.
சரிப்பா, அவளோட சிட்டாரு.
ஏ விடாத புடி, விடாத புடி. ஏ இரு இரு, வந்துட்டேன் வந்துட்டேன். இரு இரு, பக்கம் வரேன். ஏ விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. ஐயோ ஐயோ,
ஒரு மீன் அப்படியே எப்படி அக்கா சோட்டு விழுந்துருச்சு. அங்க ஒண்ணு போச்சு. அந்த அதான் நீ என்னத்துக்கு உள்ள போந்த?
பாருங்க,
ஏய், அதேதான்.
நீ உள்ள போத கூடாது, வெளிய வா.
எத்தோட்டு மீன் பாருங்க.
அவன் விட்டுருவான். வெளிய வா, உள்ள போதாத.
பாருங்க, பெரிய மீன் ஒரு அரை கிலோ வரும். அத்தோட்டு மீன் பிடிச்சிக்கிறேங்க.
பாருங்க, மீனை வந்து கழட்டி கழட்டி போட்டுக்கிறார் பையில. அந்த சைடு வந்து சிக்கு மாட்டிக்கிச்சு வலை. வலையை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
யோ போயாங்க. யோ உங்க வழியில
யா
அவ்வளோ இல்லை.
இரு இரு,
சாப்பாடு மாட்டாங்க. சாப்பாடு எடுத்து போகிறது
என்ன நண்டுல மாட்டிக்கிச்சு?
ஆமாம், அப்படியே சுற்றி வந்துடலாம். அப்படியே எல்லாம்
ஏ நண்டுலாம் வேணாம். ஏய் நண்டு நிறைய மாட்டியிருந்தா கூட
மறுபடியும் மறுபடியும்
ஏ நண்டு வேணாங்கிறான் மாமன்.
ஒரே நண்டு தாங்குது. அது மட்டும் எங்கே கண்டுபிடிச்சி தும்ப
அறுபது போட்டியா?
போனால் போயிட்டு போகுது. சரி போடு போடு.
தலைவரா பாய். சுறுசுறுப்பா செய்.
பாருங்க ஜிலேபி. ஆ போடு போடு போடு.
ஏய் பெரிய ஜிலேபிடா இந்தியா
எல்லா மீனையும் ஆற்றுல விட்டுருவோம். அப்புறமேட்டு பேசுனீங்களா? ஏய் மாமா ஒரு ஜிலேபி பிடிச்சிக்கிறாருப்பா, பெரிய ஜிலேபியா. மீஸ்கார மாமா மாப்பிள்ளை இரு வரேன். ஆமாம் க கம்முன்னு இரு மாமா வரேன்.
இந்த
இரு மாமாக்கிட்ட போய் மீன் ஜிலேபி மீன் வாங்கிட்டு வரேன். ஜிலேபி மீன்
இதில் ஒரு இலமும் இல்லை கருமாந்திரம். பார்க்கறதுக்கு தான் பெருசாக தெரியுது.
ஆமாம், சுற்றின்னு வந்துனே
வெறும் சும்மா சப்பட்டே வெறும் எலும்பு தான் தேடுது.
மீன் பெருசு இல்லையா?
இந்தா ஆமாடி முழுக்குது முழுக்குதப்பா.
கீழே சேர்த்த போய் வந்து வச்சு
ஆமாடி
எங்க வலை
வலை உள்ள போச்சாட்டுங்குதுப்பா.
அதே தான் வாரம் கொண்டு வரனாக்கா
வலைய வாரினா வந்து விட்டு போச்சு.
வேற எங்கேயும் மாட்டி சரியா
பாருங்க மேஸ்கார் மாமா கழட்டி கழட்டி போடுறாரு. எல்லாம் கழட்டி கழட்டி போட நான் வந்து பையில வாங்கி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கழுவுறதுக்கு விட்டுறேன் கொடுக்குறேன்.
மாட்டு
பயம் போயா
பாருங்க ரெண்டாயிரத்து வலையில் நாட்டு ஜிலேபி
சரியா மீன் கட்டுறான்.
மாமா எடுத்துன்னு போயா.
சிலேபி சாப்பிட்றேங்க. சிலேபி
அதெல்லாம் மாட்டினா எடுக்க முடியும். ஃபுட்பால் தாண்டி
தொல்லை தொல்லை ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்றேங்க.
போயிட்டேன்.
நாங்கள் செய்கிற வேலைக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது.
புருஷா
மாடி சொல்லுங்க.
ஃபுட்பாலில் தான்
ஏ எங்கே அந்த வலை? வலையை விட்டுங்கிற இது எட்டு எட்டு ஒரு வலை எங்கிட்ட?
என்ன வேலை? நான் எங்கே எடுத்து விட்றேன்?
விட்டுட்டு மீனை அப்புறமேட்டு என்ன மீன் கூட துள்ளி குதிக்கிற. ஐயோ
ஏ உன் பக்கம் இல்லை, உன் பக்கம் மாமா
ஐயோ,
ம் யா யா
மாமா அந்த வலையை உன் பக்கம் இல்லை, இல்லை இல்லை அதெல்லாம் லூஸ் ஆகிடுச்சு.
என்ன ஒரு சேட்டை காட்டுறீங்க
யா, இங்கேயும் ரெண்டு மீன் இருக்குது பாரு.
பாருங்க. அவ்வளோதான், மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மீன் சுத்தம் பண்ணிட்டு குழம்பு வைக்கவுங்க. பாருங்க, சூரியே இல்லாத கையிலேயே குடல் எடுக்கிறாரு பாருங்க.
இந்த மாதிரி பேசுது, என்னடா பண்ணுறது? ஆமாம்,
பாருங்க எவ்வளோ மீன்
நம்ம பார்த்துட்டு.
எவ்வளோ மீன் பாரு பிடிச்சிக்கிறேன் பாருங்க. இப்போ குழம்பு வைக்கணும். பெரிய குண்டாவில் போட்டு குழம்பு வச்சு குடிச்சா தான் மீன் ரசம் நல்லாயிருக்கும்.
சரி சரி போதும், நீ கிளம்பு. ராஜே ம் சொல்றா.
தம்பி வாணா, ஐயோ
அடி உங்க ஆத்தோரம் போ மச்சான், போ மச்சான், அது
வா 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 வா.
ஏ இன்னொன்று ஆ
அடங்காது. முன்ன எடுத்து போடு, எடுத்து போடு.
அப்படியே கையில் விட்றாங்க.
ஏ வாடா, மீன் குழம்பு கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே இது பண்ணலாம்.
சைடில் இதோ சைடில் கீழே இருக்குது பாருங்க. பெரிய மீன் எடுத்து போடுறாரு.
அப்படியே பெரிய மீன் அப்படி பாரு.
ஆ புளிய மரத்து மேலே வாங்கடா,
இது பாரு பாம்பு ஆறாள்.
குழம்பாச்சுடா, வாடா.
இதுக்கு மேலே விட்டுட்டு உங்களுக்கு
ஆ அவ்வளோதான், வாரி போடு, வாரி போடு, வாரி போடு, வாரி போடு.
சைடில் சரி இது புடி.
விட்றக்கண்ணா
ஏன் கொஞ்சம் கிட்ட வச்சு மண் இல்லாத தானே இருக்குது அடியில் பாரு, மண் இல்லாத தானே இருக்குது
பார்
போடுறா.
அடியில்.
மண்ணுலேயே வைக்கலையே தெரியலையா?
அப்புறம் என்ன அப்படியே நான் வச்சு விட்டு தள்ளுங்க, கையில் வச்சு விட்டு தள்ளு, அப்படி தள்ளு, அப்படி அவ்வளோ தான், அவ்வளோ தான்.
இரு இரு இரு.
தண்ணி மேலே ஏறி வரலையா? இந்த நல்லா சரியா போச்சுப்பா.
ஏ தண்ணி ஊற்று.
இப்போ கழுவிட்டு
கண்ணு கண்ணு போய் அங்கே அங்கே பார்த்தா.
கீழே போயிட்டு வந்துட்டா.
ம் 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 அதான் சொன்னான் அப்பயே.
மச்சான், புள்ள தண்ணி வச்சுங்க, நாமளும் என்ன பண்ணுறது? சரி கட்டி சரி கட்டி கூட ஒரே கொதி வந்தால் சரி ஏறும் மேலே. அப்போ ஒரு அழுத்தம் அழுத்தினாங்களே சரியாக போயிடும்.
இந்தா இதையும் போட்டு மேலே இழுத்து
எப்படி பாரு, அப்படி சூப்பர் மீன் பூரா நாட்டு ஜிலேபி தான்.
நான் நாட்டு ஜிலேபி
ம் அப்படியே
ரசம் வைக்கிறேங்க. இப்போ அப்படி குடிச்சா சளி கிளியெல்லாம் குப்புணுன்னு அந்த மாதிரி மிளகு கிழகு எல்லாம் தட்டி போட்டு ரசம் வைக்கிறேங்க. இப்போ கொதிச்சா சரி
ம் ஏறி வரட்டு, ஒரு மட்டும் ஏறட்டும். ஆ ஏறி வரும்பா, அதே இருப்பா.
போதும். கொதிக்கும் போது எடுத்துக்கலாம், போதும்.
ஆனால் நல்லா சுற்றியும் இது பண்ணு. துண்டு கொடுக்கறா
பாருங்க மீன் கொதிக்கிட்டு பாருங்க.
சத்தியமாக இந்த மீன் வெந்து போச்சா? அந்த மீன் என்ன சூ சூடு கூட வரல,
கொத்த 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 கொத்தன்னு.
நிஜமாக வெந்து போச்சு.
எந்த பக்கமும் இப்படிலாம் எடுக்க முடியாது. ஓகேவா? கை வச்சுனா பூரா தீச்சு போடும், அப்படி போகிறான்.
எங்.
பத்து நாள் போகணும்.
அதான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டுங்க. மீன் போட்டு மீன் பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டுங்க.